ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம சூர்யாவுக்கு ஆஃபீஸ்லேருந்து கால் வருது. என்னன்னா ஆன்லைனில் மோசடி பண்ணவங்களெல்லாம் ட்ரேஸ் பண்ணியாச்சு, அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம சூர்யாவுக்கு விஷயம் தெரிஞ்சு ஆஃபீஸ்க்கு போகிறாரு. போன உடனேயே நம்ம கௌதம்க்கு இந்த வார்த்தை வந்து காதில் விழுந்துருது. விழுந்த உடனேயே பணத்தெல்லாம் காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வச்சிருக்க இடத்துக்கு நம்ம கௌதம் வந்து போயிடுறாரு. போயிட்ட உடனே எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்கடா, நம்மளுக்கு ஆபத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் இருந்துட்டு எல்லா பணத்தையும் எடுத்துட்டு கிளம்ப போறாரு. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு இருக்கிற இடத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஆளுங்களோடு அந்த இடத்துக்கு போறாங்க. போன உடனே நம்ம கௌதமை பிடிச்சி சரியான அடி அடிச்சிடுறாங்க. அடிச்சுட்டு நம்ம சூர்யா போலீஸ்க்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே போலீஸ் இருந்துட்டு அந்த ஆன்லைன் கும்பலையும் நம்ம கௌதமையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் விஷயத்த சொல்லவும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு மகா கிட்ட, மகா எனக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு மகா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா வரவும் சித்ரா கிட்ட உன் பையன் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லவும், அதுக்கப்புறம் என் பையன் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ரா வந்து நம்ம கௌதம்க்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இந்த வீட்லயே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா சொல்றாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து எங்களை வெளியே முடுக்கலான்னு பாக்குறீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா சொல்லவும் சூர்யா இருந்துட்டு நீங்க அந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்க, அதனாலதான் நாங்க இப்படி சொல்றோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ராமா வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தெல்லாம் சூர்யா யோசிச்சுட்டே இருக்காரு. அதில் வந்து அவருக்கு வீசிங் ப்ராப்ளம் வந்துடுது. வந்த உடனே ஹாஸ்பிட்டலுக்கு டக்குன்னு கூட்டு போயிடுறாங்க. கூட்டு போயிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரியும் கூட வராங்க. வந்த உடனே மாப்பிள்ளை உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது, கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, எந்த பிரச்சனை வந்தாலையும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம், நீங்க அதை நினைச்சு மனசை கஷ்டப்படுத்திக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ட்ரீட்மெண்ட் எல்லாம் போகுது. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மகாவுக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி கௌதம நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் இவன் பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அனாமிக்கா வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யாவுக்கு விஷயம் எல்லாம் தெரிஞ்ச உடனே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இப்படிப்பட்டவனோட நான் வாழ்ந்தனே அப்படின்ற மாதிரி ரொம்பவே யோசிச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பிரபா இருந்துட்டு இங்க பாருங்கக்கா, அவங்கள நினைச்சாலாம் நீ ஃபீல் பண்ணவே பண்ணாத, உன்னோட குழந்தைய மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லடி, எப்படி நான் வருத்தப்படாம இருக்க முடியும், இப்படியேப்பட்டவனோட நான் வாழ்ந்தேன்னு நினைச்சாலே எனக்கு அருவெருப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா சொல்லவும், இங்க பாருங்கக்கா, இப்ப உங்களோட குழந்தை மட்டும்தான் முக்கியம், அதை பத்தி மட்டும்தான் நீங்க யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மகா இருந்துட்டு சூர்யாவை கூட்டிட்டு வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போன உடனே, என்னாச்சுப்பா சூர்யா, திடீர்னு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போனீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒன்றும் இல்லை தாத்தா, சும்மா மெடிக்கல் ப்ராப்ளம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மேலே போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு, இங்க பாருங்க சூர்யா, எதுக்குமே கவலைப்படாதீங்க, எந்த பிரச்சனை வந்தாலையும் நான் உங்க கூட நிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீ நிக்கிறதுனால தான் நான் மகா நான் ரொம்ப தைரியமா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சித்ரா இருந்துட்டு நடு ரோட்ல நின்றுட்டு இருக்காங்க. எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம சித்ரா இதுக்கு மேலேயே திருந்துவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.